நண்பர்கள் இல்லாத வாழ்க்கை நரகம் அப்படிம்பாங்க. சில நேரங்களில் நண்பர்களே நரகமாக வாச்சிருவாங்க. ஒரு மனிதன் யாரோடு சேருகிறான் அப்படிங்கிறத பொறுத்து தான் அவனுடைய எதிர்காலம். நடிகர் Shri யாரோடு சேர்ந்தார், ஏன் வீணாக போனார் அப்படிங்கிறதெல்லாம் பல ஆராய்ச்சிகளுக்கு உட்பட்டது. திரையுலகத்தில் மிகப்பெரிய இடத்தில் வந்திருக்க வேண்டிய நடிகர் Shri திடீர்னு தன்னுடைய பாதை மாறி எங்கெங்கேயோ போயிட்டார். இன்றைக்கி அதை பற்றி பேசுகிறது வந்து ரொம்ப ரொம்ப தவறான விஷயமா இருக்கும். ஏன்னா ஒரு நல்ல செய்தி நமக்கு நேத்திலேருந்து கிடச்சிருக்கு. நடிகர் Shri அவருடைய இன்ஸ்டா பக்கத்தில் மீண்டும் வந்திருக்கிறாரு. ஏற்கனவே பழைய Shri அதே இன்ஸ்டாவில் இருக்கார். ஆனாலும் ஒரு புத்தம் புதிய ஸ்ரீயாக ஒரு சில விஷயங்களை பகிர்ந்திருக்கிறாரு. அதில் டிபியில் ஒரு ஃபோட்டோ ஒன்று வச்சுருக்கிறாரு. உள்ளபடியே வந்து எவ்வளவு தூரம் அவர் ரெக்கவர் ஆகி வந்திருக்கிறாருங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஒரு காலத்தில் இதே Shri வந்து பல கருத்துக்களை இங்கே பதிவிட்டிருந்தார். அவருக்கு ஆதரவாக லட்சோப லட்சம் பேர் திரண்டுட்டாங்க. ஆக்சுவலாக யாரோ நடிகர் எப்படி எப்படியோ தவறான பாதைக்கு போகிறாரு, அவரை பெருசாக இங்கே கண்டுக்க மாட்டாங்க. நிறைய பேர் அது மாதிரி நம்ம பார்த்துருக்கோம். இப்போ ஆக்டர் ரகுவரன்லாம் இந்தியாவிலே மிகச்சிறந்த நடிகராக அறியப்பட்டவர். அவர் வந்து வில்லனாக தான் வருவார். ஆனால் ரசிகர்கள் வந்து அவ்வளோ பேர் இருந்தாங்க அவருக்கு. என்ன காரணம் அப்படின்னா அவருடைய அந்த தனித்துவமான ஒரு ஸ்டைல், அதைத்தான் வந்து அவர் ரசிகர்கள் மனதில் ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடிப்பதற்கு உதவுச்சு. அதே ரகுவரன் தவறான பழக்கங்களால் எங்கே போனார், எப்படி ஆனாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அடடா இப்படி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி கடந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேரை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் Shri விஷயத்தில் முற்றிலும் வேற. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, என்னுடைய வாழ்க்கை நாசமானதுக்கு காரணமே அது இவங்க தான் அப்படின்னு சொல்லி சில பேரை அடையாளம் காமிச்சிட்டாரு. அது உண்மையாக பொய்யா, அவர் எந்த நிலையிலிருந்து அந்த கருத்துக்களை பதிவிட்டார் அப்படிங்கிறதெல்லாம் சோசியல் மீடியாவுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். பட் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை உண்மைன்னு நினச்சி பயங்கரமாக அந்த சம்மந்தப்பட்டவர்கள் மீது பாய ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்குமே ஒரு வித பதட்டம் தொ தொத்திக்கிச்சு. என்னடா அது, நாம் நல்லது தானே நினச்சோம், நமக்கே அது கெடுதலாக முடிஞ்சுது அப்படின்லாம் அவங்க ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. பட் இருந்தாலும் வேறு வழி இல்லை. Shri எங்கே இருக்காருங்கிறது யாருக்குமே தெரியல. அவ்வப்போது ஒரு கடவுள் மாதிரி இன்ஸ்டாவில் வந்து சில கருத்துக்களை பதிவிட்டுட்டு காணா போகிறத வழக்கமாக வச்சுருந்தார். அவர் எந்த லொக்கேஷனில் இருக்காருன்னு தெரிஞ்சிக்க முடியாமல் பல பேர் இந்த பின்னாடி இருக்கிற பில்டிங்கெல்லாம் பார்த்து அவர் அங்கே இருக்கார், இங்கே இருக்கார், கோயம்புத்தூரில் இருக்கிறாரு, கோயம்புத்தூரில் இருக்கார் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் நார்த் இந்தியாவில் இருந்தார். இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தர் நார்த் இந்தியாவில் இருக்காருன்னா அவர் என்ன சாப்பிட்றாரு, அவருக்கு ஆன்லைன் டெலிவரியில் வர்ற உணவுப் பொருட்கள் ஒரு குறிப்பிட்ட அட்ரஸுக்கு வரும் இல்லையா? அப்போ அவருக்கு வந்து அந்த ஆன்லைனில் வாங்கி உண்பதற்கான பணம் எங்கேருந்து வருது? ஸோ இப்படி பல கேள்விகள் சோசியல் மீடியாவில் ஓடிட்டே இருந்துச்சு. பொதுவாகவே நமக்கு ஒருத்தர் சிக்கிட்டாருன்னா அதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதில்ல பேரின்பம் காண்கிற உலகம் இது. அதனால் எல்லாருமே வந்து அதை பற்றி தீவிரமாக டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, எல்லாரும் சிதைச்சது வந்து Lokesh Kanagaraj ஐயும் எஸ்ஆர் பிரபுவையும் தான். இவங்க ரெண்டு பேரும் வந்து இதில் தலையிட்டு அவரை வந்து மீண்டும் ரெக்கவர் பண்ணணும் அப்படிங்கிறது. Lokesh Kanagaraj சொன்னது வந்து என்ன காரணம்னா, அவர் தான் வந்து அவருக்கு சரியான வாய்ப்புகளை அடுத்தடுத்து கொடுக்காம போயிட்டார், அவர் வந்து இதில் தலையிடணும் அப்படின்னு பல பேர் கேட்டாங்க. இன்னொரு பக்கம் srprabhu அவருக்கு தர வேண்டிய சம்பளத்தை ஒழுங்காக கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. உள்ளபடியே வந்து அவர் அவருக்கு ஒரு பெரிய வேலையை கொடுத்து அவருக்கு நிறைய சம்பளம் கொடுத்து அவருடைய தங்கை திருமணத்துக்கும் தனியாக ஒரு பெரும் தொகையை கொடுத்தவர் அவர். பட்டு என்னவோ அவர் இவர் சொன்ன கருத்துக்களை நேரடியாக srprabhu மீது பொருத்தி அவரையும் ரொம்ப காய காய அடித்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் இப்போ Sri யை மீட்டே ஆக வேண்டும்ங்கிற ஒரு கட்டாயம் ரெண்டு பேருக்குமே வந்துருச்சு. உள்ளன்போடு செஞ்சாங்கங்கிறது வேற, நான் சொல்ல வருவது வந்து கட்டாயத்தின் பேரில் செஞ்சாங்கங்கிறத மாதிரி புரிஞ்சுக்க வேண்டாம். அவங்க Sri யை எப்படியாவது மீட்க வேண்டும்ங்கிறத உள்ளன்போடு தான் செஞ்சாங்க. அதே நேரத்தில் நம் மீது இருக்கிற கரைகளை போக்கணும் அப்படின்னா Sri இங்கே வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கமாக இருந்துச்சு. இப்போ அவருடைய நண்பர்கள் ஆக்சுவலாக அந்த Sri அப்படி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது அவர் எப்படிப்பட்ட நண்பர்களை வச்சுருந்தார் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடிந்தது. ஒரு ஒரு பெண் அவங்க கொடுத்த பேட்டியெல்லாம் நான் பார்த்தேன். அவங்க ஒரு தாய் மாதிரி அவரை வந்து பார்த்துக்கிட்டதெல்லாம் அவங்க அந்த பேட்டியில் சொன்னாங்க. நிஜமாக ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த காலத்து நண்பர்கள் வந்து ஏதோ சேர்ந்தோம், சரக்கு அடித்தோம், கலாட்டா பண்ணோம், கலைஞ்சோம் அப்படின்னு இல்லாமல் ரொம்ப அக்கறையாக அவர் எப்படி இருந்தார், அவருடைய குடும்ப பின்னணி என்ன, அந்த குடும்ப பின்னணியிலேருந்து அவர் எப்படி மெல்ல மெல்ல வறுமைக்கு தள்ளப்பட்டார், அதற்கப்புறம் இவங்க எப்படி அவரை கேர் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற எல்லா தகவலையும் அந்த பெண் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்படியெல்லாம் நண்பர்கள் அமைவதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அந்த நண்பர்களும் இந்த ஆப்ரேஷனில் கூட இணைஞ்சுக்கிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய ட்ராவலாக அது மாறுச்சு. அதுதான் அதுக்கப்புறம் நார்த் இந்தியாவுக்கு போய் ஸோ Lokesh Kanagaraj தன்னுடைய செல்வாக்கு முழுமையும் இதில் பயன்படுத்தியிருக்கிறார். வெறும் செல்வாக்கு மட்டுமல்ல, பெரும் தொகையையும் இதில் நீங்கள் இறக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் அங்கேருந்து ஒருவரை மீட்டு இங்கே கொண்டு வர முடியும். ஆயிரம் ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது இதில். இப்போ வெளி மாநிலத்தில் இருக்கிற ஒருத்தர் அவர் சரியாக இல்லாத சூழலில் இங்கே கொண்டு வருவதுங்கிறது ஃப்ளைட்டில் கொண்டு வர முடியாது. நீங்கள் தரை வழியாக கொண்டு வரும் பொழுது அங்கங்கே எங்கேயாவது நிறுத்தி என்ன ஏதுன்னு கேட்கப்படும் பொழுது அங்கு சமாளிப்பதற்கான நண்பர்கள், அதற்கான பல எவிடன்ஸ், இது எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு தான் அவங்க அங்கே போயிருந்தாங்க. எப்படியோ அவரை வந்து இங்கே சென்னைக்கு கொண்டு வந்தோம்னா இங்கே இருக்கிற மீடியாக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. அது எங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒருவேளை அங்கு கூட்டம் கூடி அவரை மீண்டும் ரெக்கவர் பண்ண முடியாத சூழலை இவங்க ஏற்படுத்தவும் கூடுங்கிறதுனால அப்படியே பெங்களூர்லேயே வச்சு அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. இதெல்லாம் பழைய கதை. இப்போ Lokesh Kanagaraj கூட இந்த பழைய கதைகளெல்லாம் அவருக்கு தெரிந்தால் அவர் மனம் வேதனைப்படுவாரே அப்படின்லாம் அவர் நண்பர்கள்ட்ட சொல்லியிருக்கார். எப்படியாவது வந்து சோசியல் மீடியாவில் Sri பற்றி இருக்கிற எல்லா தகவல்களையும் நாம் அழிச்சிடணும் அப்படின்லாம் அவர் பேசியிருக்கார். அதற்கான முயற்சியும் எடுத்திருக்கிறார். ஆனால் அது எதுவுமே முடியாது, எல்லாமே கைமீறி போயிருச்சு. இன்னொன்று, பழசு நாம் இப்படித்தான் இருந்தோம் அப்படிங்கிறத ஒருவர் தெரிஞ்சுக்கிறதுல தவறு இல்லை. இப்படி இருந்த நாம் இன்றைக்கி மீண்டும் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், மீண்டும் அங்கே போனால் எப்படி இருப்போங்கிறத அவர் பார்க்கும்போது உணர்வார். அப்போ கட்டாயமாக வந்து எங்கேயாவது ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு ஒரு மைக்ரோ செகண்டு ஒரு ஆசை வந்தால் கூட சேச்சே அப்படி ஒரு கேவலமான வாழ்க்கைக்கு நம்ம போகவே கூடாது அப்படிங்கிற எண்ணம் வரும். அதனால் பழசை எடுக்கவோ நீக்கவோ வேண்டிய அவசியமே இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அதனால் வந்து Lokesh Kanagaraj அவ்வளோ கவலைப்பட்டிருக்கிறார். அது திரும்பி வரும்பொழுது அவர் இதெல்லாம் பார்த்தாருன்னா எவ்வளோ மனம் வேதனைப்படுங்கிறது அவருடைய இன்ஸ்டாவிலே அவருடைய பழைய பதிவுகளை அவர் நீக்கலை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதை பற்றி நம்ம பேசுகிறதுல ஒன்றும் தவறில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இவ்வளவு பெரிய ஆப்ரேஷனில் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடத்தில் இருந்த S R Prabhu and Lokesh Kanagaraj and ஸ்ரீயுடைய நண்பர்கள் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லணும். Shri வந்து இந்த தன்னம்பிக்கையோடு வந்துட்டார் அப்படிங்கிறதுக்காக அவர் போட்ட பதிவு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவர் வந்து May eye come in அப்படின்னு ஒரு ஆங்கில novel எழுதியிருக்கிறாரு. அவருடைய முழு பெயருமான ஸ்ரீராம் நடராஜ் novel அப்படின்னு அதில் குறிப்பிட்டிருக்கிறாரு. பொதுவாக வந்து இப்போ வேறொரு வாழ்க்கையை ஒருவர் கையெடுக்கும் பொழுது அந்த நேரத்தில் பேரை மாற்றிக்கிறது கூட ஒரு வகையில் சரிதான். சென்டிமெண்ட்டாகவே இங்கே தமிழ்சினிமாவில் அதெல்லாம் நடக்குது. விஷ்ணு விஷால்னு பேர் மாற்றின பிறகு தான் அவர் அவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்தார். அதற்கு முன்னாடி வந்து அவர் வெறும் விஷ்ணுவாக இருந்தபோது ஒன்றும் பெருசாக இங்கே சாதிச்சதாக நமக்கு தெரியல. அதற்கப்புறம் வந்து ஜெயம் ரவி வந்து இன்றைக்கி ரவி மோகனாக மாறி இருக்கார். இது மாதிரி பல நடிகர்கள். ஆக்சுவலாக Arun vijay வந்து முன்னால் அருண் குமாராக இருந்தார். அருண் குமாராக இருக்கிற வரைக்கும் அவரால் ஒரு இடத்துக்கு வரவே முடியல. அப்புறம் அருண் விஜயா அவரை மாற்றின பிறகு தன்னையே புதுசாக அவர் ஃபீல் பண்ணி வந்தார். இன்றைக்கி எல்லாருமே பேர் மாற்றியவர்கள் ஓரளவுக்கு ஒரு பெரிய இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்போது ஸ்ரீயும் தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டால் தன்னுடைய கடந்த காலத்திலிருந்து அவர் விடுபடுவாருங்கிறது என்னுடைய ஒரு சின்ன ஐடியா. பட் இது வந்து அவர் செஞ்சே ஆகணுங்கிறதெல்லாம் கிடையாது. அதிலிருந்து விடுபட்டு நான் புது ஆள் அப்படிங்கிற எண்ணத்தை தனக்குள் ஏற்படுத்தி கொள்ள அது ஒரு ஒரு கார கருவியாக இருக்கும்னு வச்சுக்கிங்களேன். ஸோ அதனால் கூட பேர் மாற்றுவது நல்லது. இந்த நேரத்தில் இன்னொரு வேண்டுகோளாக கூட வைக்கலாம். ஏற்கனவே Lokesh Kanagaraj அதை தீர்மானித்து வைத்திருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி Shri வந்து ஒரு ஆங்கில novel எழுதியிருக்கிறாரு. அது எந்த அளவுக்கு விற்பனையாகவும் ஒரு ஒரு எழுத்தாளராக தன்னுடைய வாழ்க்கையை தொடர்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் அவர் இந்த சினிமாவில் எதற்கெல்லாம் ஆசைப்பட்டாரோ அதெல்லாம் அவருக்கு போய் சேர்றது தான் சரியாக இருக்கும். அதை Lokesh Kanagaraj செய்து கொடுப்பதற்கு எல்லா வகையிலும் தகுதியானவராக இருக்கார். என்னென்னா அவர் ஒரு பட தயாரிப்பாளராக இருக்கார், ஒரு டைரக்டராக இருக்கார். நினைத்தால் ஸ்ரீயை வச்சு ஒரு படத்தை எடுத்துட முடியும். நினைச்சால் ஸ்ரீக்கு அவர் படத்தில் மிகப்பெரிய வாய்ப்பை கொடுக்க முடியும். இது ரெண்டையும் செய்வதற்குரிய ஒரே இடத்தில் Lokesh Kanagaraj இருப்பதனால் நாம் சொல்லி தான் அவர் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. அவருக்கே தோணும், நிச்சயமாக செய்வார் நம்புகிறேன். அதே நேரத்தில் அவரை இந்த கொடும் பிரச்சனையிலிருந்து மீட்டது மட்டுமல்ல, சினிமாவில் ஒரு சரியான நாற்காலியை போட்டு கொடுக்க வேண்டிய பொறுப்பும் லோகேஷ் கனகராஜுக்கு இருக்குது.